நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பாஜகவுடைய கூட்டணி பாமக வேட்பாளர் திலகபாமா தினந்தோறும் பொதுமக்களிடம் சென்று வாக்கு சேகரிக்கின்றார் ஒவ்வொரு வாக்கு சேகரிப்பின் போது அவர்கள் என்ன தொழில் செய்கின்றார்களோ அவர்களை சார்ந்தே அவர் வாக்குகளை சேகரித்து வந்தார் அந்த வகையில் இன்று மாலை நடைபெற்ற வாக்கு சேகரிப்பு போது திண்டுக்கல் மேற்கு மீனாட்சி நாயக்கம்பட்டி பகுதியில் திலகபாமா அவர்கள் தனது மாம்பழ சின்னத்தை வாக்களிக்க வேண்டும் என ஒரு ஆடியோ பாடலை வெளியிட்டார் அந்த பாடலை கேட்ட அப்பகுதி பொதுமக்கள் ஆடி பாடி திலகபாமாவை வரவேற்றனர் உங்கள் பொன்னான வாக்குகளை பொன்னினும் மேலான வாக்குகளை மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடும் நமது வெற்றி வேட்பாளர் திலகபாமா அவர்களுக்கு அளிக்கும்படி வேண்டி விரும்பி இரு கரங்களை கூப்பி கேட்டுக்கொள்கிறோம் உங்கள் ஓட்டு மாம்பழத்திற்கே மாம்பழமா மாம்பழம் மாற்றம் தரும் மாம்பழம் மாம்பழமா மாம்பழம் முன்னேற்றம் தரும் மாம்பழம் மாம்பழமா மாற்றம் தரும் மாம்பழம் மாம்பழமா மாம்பழம் முன்னேற்றம் தரும் மாம்பழம் நம்பி நம்பி சாமி திருட்டு திராவிட கும்பலுக்கு வாக்களிச்சது போதோ போதும் திரும்ப திரும்ப நம்பி நம்பி ஏமாந்ததும் போதோ போதண்டா சாமி சொன்னதையும் செய்யாம கேட்டதையும் பண்ணாம ஓட்டு கேட்டு வரீங்களே இது நியாயமா நியாயமா ஓட்டு கேட்டு வரீங்களே இது நியாயமா நியாயமா கூட்டமே இது நியாயமா வந்துட்டாங்க திலக பாமா திண்டுக்கல் திலக பாமா திட்டமிட்டு திலகமிட்டு வென்றிடுவார் பாரமா உங்களையும் வெள்ள வைக்க போறோமா உங்க ஒட்டுகளை வந்து போடுமா மாம்பழ சின்னத்துக்கு ஒட்டு போடுமா

பாமா திண்டு கல்லு திலக பாமா திட்டமிட்டு திலகமிட்டு வென்றிடுவார் நிச்சயமா மக்களுடைய ஆதரவே மாம்பழத்தின் பக்கம் தாமா தாமாட்டுக்கு வைக்க திலக பாமா பெரிய கத்தி ஆட்சியை பிடித்து துரோகம் செய்த பொம்மைகளை தூர எறிவோம் தூக்கி அடிப்போம் கமிஷன் அடிக்கிற கரப்ஷன் புகழாம் மக்களைய மாத்தி பொழப்பு நடத்துற விடியா ஆட்சி முடியும் இந்த விடியா கட்சி ஒழியும் வெற்றி கொடி நாட்டி ஹாட்ரிக்கையும் தாண்டி ஆள போறார் நம்ம மோடி மறக்காம ஒட்டு போடு மாம்பழத்தை தேடி கையோ தாண்டி ஆள போறார் நம்ம மோடி மறக்காம ஓட்டு போடு மாம்பழத்தை தேடி வெல்லட்டோ மாம்பழம் பேர் சொல்லட்டும் மாம்பழம் வெல்லட்டோ மாம்பழம் பேர் சொல்லட்டும் மாம்பழம் வந்துட்டாங்க திலக பாமா திண்டு கல்லு திலக பாமா திட்டமிட்டு திலகமிட்டு வென்றிடுவார் நிச்சயமா மக்களுடைய ஆதரவே மாம்பழத்தின் பக்கம் தாமா அப்ப நண்டுக்க வெக்க போறாங்க திலக பாமா பெரிய பாமா